அனைவருக்கும் நமஸ்காரம். நேற்று ஆழ்வார்களில் முதல் ஆழ்வாராகிய பொய்கை ஆழ்வாரை பற்றி கூற ஆரம்பித்தோம். அவருடைய அவதார ஸ்தலத்தை பற்றியும் அவர் அவதரித்த நாளை பற்றியும் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லிட்டோம். அவர் வந்து மூன்று முதல் ஆழ்வார்களில் முதல் ஆழ்வார் என்று அழைக்கப்படுகிறார். ஏன்னா சொன்னவண்ணம் செய்த பெருமாள் என்று அழைக்கப்படுகின்ற யதோத்தகாரி பெருமாள் சன்னதியில் அடியிலே பொய்கை ஒன்று உள்ளது. பொய்கை என்றால் தானாகவே உருவா உருவாக்கக்கூடிய குளத்திற்கு பேர் பொய்கை என்று அர்த்தம். தடாகம் என்றால் நாமளே நிர்மாணிக்கிறது. பொய்கை என்றால் இறைவனுடைய கருணால தானாகவே உற்பத்தி ஆகக்கூடிய பொய்கை என்று அர்த்தம். அத்தகைய பொய்கையில் தாமரை மலரிலே தோன்றியதால் அவருக்கு பொய்கை ஆழ்வார் என்று பெயர் ஏற்பட்டது. இத்தகைய பொய்கை ஆழ்வார் திரு அவதாரம் பண்ண அதே காலத்திலேயே அடுத்த ஆழ்வாரான பூதத்தாழ்வார், அடுத்தது பேயாழ்வார், மூவருமே ஒரே சமகாலத்தவர்கள் அவதரித்தார்கள். இம்மூன்று ஆழ்வார்களுமே முதலாழ்வார்கள் என்று குறிப்பிடுவார்கள். இதை வந்து இயற்பா இவர்கள் தொகுத்த முதல் பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி என்ற பிரபந்தத்தை எழுதினார். பே பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி என்ற கிரந்தத்தை எழுதினார். பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி என்ற பிரபந்தத்தை எழுதினார். இம்மூன்று ஆழ்வார்களும் இயற்றிய இந்த பிரபந்தம் இயற்பா என்று சொல்லப்படுகிறது. இந்த பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதியில் நூறு நூறு பாட்டு இயற்றினார்கள். முதல் திருவந்தாதி என்பது நூறு பாசுரங்களை உள்ளடக்கியது.